Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Psalms 119:105. Your word is a lamp to my feet and a light to my path. So இந்த verse வந்து உங்க என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து கடவுளோட வார்த்தையும் அவர் கைட் பண்ணுற அந்த வே தான் வந்து நம்மளோட வாழ்க்கையில் ஒரு கரெக்டான ஒரு வே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே ஒரு ஜேர்னியை வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் லைஃப்பில் வந்து நம்ம வந்து படிக்கிறோன்னா வந்து ஸ்டார்டிங் வந்து ப்ளே ஸ்கூல் போவோம், அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு போவோம், அதுக்கப்புறமா நம்ம ப்ரைமரி, செகண்டரி, அது மாதிரி ஹை ஸ்கூல், அந்த மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அவன் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே வந்து போவோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலுமே சரி, காட் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே காட் நம்மளுக்கு வந்து விக்ட்ரி வந்து கொடுக்க மாட்டார். காட் வந்து எப்போவுமே சின்ன சின்ன ஃபெயிலியர்ஸ் மூலிமா காட் நம்ம கற்றுக்க வச்சு அந்த பிரச்சனையிலேருந்து வந்து காட் வந்து நம்மளுக்கு வந்து நல்லதை வந்து கொடுப்பாரு. ஸோ இதனால் நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து காட் கிட்ட ஒப்படைக்கிறோமா, ஏசப்பா எனக்கு கண்டிப்பாக விக்ட்ரி வந்து கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம வந்து ஆரம்பிக்காமல், ஏசப்பா உங்களோட வழியில் வந்து என்னை வந்து லீட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம வந்து சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து காட் வந்து இப்போ நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ காட் வந்து ஒரு பெரிய விக்ட்ரி வந்து கொடுத்து நம்ம வந்து ஆசீர்வதிப்பார். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த ஒரு உங்களுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எங்களுக்கு ஒரு பெரிய விக்ட்ரியை வந்து கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிக்க போகிறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. உங்களோட வழியில் வந்து எங்களை வந்து லீட் பண்ணி எங்களை வந்து கொண்டு வாங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.